Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாங்க. அதாவது ஒரு கப் வந்து javarasi இருந்தால் நமக்கு இந்த மாதிரி ஈஸியாக ஒரு ஸ்வீட்ஸ் வந்து ரெடி பண்ணிடலாங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஸ்வீட்ஸ் தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. இது எப்படி சுலபமாக வீட்டில் வந்து செய்யலான்றது இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி செய்யலான்றது நம்ம வந்து பார்த்தோம்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு ஒரு கப் வந்து ஜவ்வரிசி வந்து நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த ஜவ்வரிசி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு மணி நேரம் நான் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வடித்து அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. ஒரு பேன் வந்து வச்சுக்கிட்டு அதில் தேவையான அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் வந்து நல்லா நசுக்கி சேர்த்துக்கலாம். நீங்கள் தூளாக இருந்தால் கூட இது கூட வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூட பார்த்திங்கன்னா நான் நட்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். அதாவது நம்மளோட பாதாம் பார்த்திங்க முந்திரி, இது ரெண்டு தான் நான் வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்கோ அதை எல்லாத்தையும் நீங்கள் வந்து சேர்த்துட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. இதை வந்து இதமான சூட்டில் நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும் பொன்னிறமாக. இப்போ இந்த நட்ஸ்லாம் சேர்க்கறதுனால நம்ம அந்த ஸ்வீட்ஸ் கூட சேர்க்கறதுனால நமக்கு வந்து டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். மென்று கடித்து சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு அருமையாக அட்டகாசமாக இருக்குங்க. இது எவ்வளோ ஒரு ஈஸியாக செய்யலான்றது நம்ம வந்து இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த நட்ஸ் எல்லாம் நல்லா வந்து இப்போ வ பொரிச்சிக்கிட்டு இருக்கோம். அதாவது நமக்கு இது பொரித்து வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வாசனையாக இருக்குது. இப்போ இது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. இப்போ ஒரு வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அடுத்து வந்து நம்ம ஊற வச்சுருக்கிற இந்த ஜவ்வரிசியை பார்த்திங்கன்னா இதோட சேர்த்துலாம். இந்த ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா நம்ம வந்து லைலான் ஜவ்வரிசி தான் வந்து சேர்த்துருக்கோம். அதில் தான் நமக்கு வந்து கரெக்டாக வந்து கிடைக்குங்க. இப்போ இதை வந்து இந்த சூட்லேயே நம்ம வந்து இதில் இருக்கிற தண்ணி வந்து நல்லா வடிகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த சூட்லேயே நம்ம பார்த்தோன்னா நல்லா வந்து வெந்து வந்துடும். அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டு இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னே இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு நல்லாவே தெரியுது. இப்போ கையில் வந்து பிடிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நாம் வந்து இதில் சேர்க்குற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ச சர்க்கரை தான் சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. வேகலை அப்படின்னா நமக்கு வந்து நல்லா வந்து ஒரு மாதிரி க அதை மென்று சாப்பிடும் போது நமக்கு வந்து வேகாத போல் க ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நல்லா வேக விட்டுட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரையை வந்து இதோட சேர்த்துடலாங்க. இப்போ சர்க்கரையை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அரை கப் வந்து தான் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கப்புக்கு அரை கப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு சுகர் வந்து கம்மியாக தேவை அப்படின்னா நீங்கள் கால் கப் கூட எடுத்துக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா இது பார்த்திங்கன்னா இது வந்து பச்சை கற்பூரம்னு சொல்லுவாங்க. அதை எது நம்ம வந்து இது இந்த பச்சை கற்பூரத்தை கொஞ்சமாக வந்து இது கூட சேர்த்தோம் அப்படின்னா நம்ம கோவிலில் கொடுக்குற பிரசாதம் போல் அந்த டேஸ்ட்டில் வந்து சூப்பராக கிடைக்குங்க. நீங்கள் இது வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதோடு சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அதிகமாக சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை, கொஞ்சமாக சேர்த்தா போதும். கலருக்காக கொஞ்சமாக வந்து நான் ஆரஞ்சு ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கிறேங்க.
இப்போ இந்த ஃபுட் கலர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டான ஒரு கலர் வந்து நமக்கு கிடச்சிரும். இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாம். நமக்கு வந்து இது வந்து அதிகமாக டைம் எடுத்துக்காதீங்க. அதாவது இந்த ஸ்வீட் செய்யும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா முத்து முத்தாக சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து மோதிஸ் லட்டுன்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் வந்து அதை நம்ம பிடிச்சி எடுத்தோம் அப்படின்னா மோதி லட்டு தான் லட்டு தான். நம்ம வந்து அப்படியே வந்து நம்ம பவுலில் போட்டு நம்ம எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா இதுவும் வந்து ஸ்வீட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எப்படி இருந்தாலும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இது டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கணும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கணும். அதாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த நட்ஸ் எல்லாம் இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எல்லா நட்ஸையும் வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பவுல்லையும் வந்து சேர்த்தாச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் வந்து இதை சேர்த்துடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை அழகாக கவுத்தி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராக ஈஸியாக வந்து ஒரு ஸ்வீட்ஸ் வந்து கிடச்சாச்சு. அதாவது ஜவ்வரிசி வச்சு சுலபமாக இந்த மாதிரி வந்து ஸ்வீட்டாக வந்து குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம இந்த பண்டிகைகள் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக சுலபமாக வந்து வேலை முடிஞ்சிருங்க. இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த ஸ்வீட்ஸ் வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். எந்த ஸ்வீட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பாய்.